வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் குறைந்த விலையில் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. ஸோ இதில் வந்து உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள்லாம் இருக்குது. மேலும் இதில் விட்டமின் ஏ, இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. நீர் சத்தும் அதிகமாக நிறைந்திருக்கு. ஸோ இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை வைத்துக்கொண்டு உயர்த்த கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் செயல்பட்டு நமக்கு என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்ற தகவலை விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் எலுமிச்சை சாறு பருகி வரும்போது எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, குறிப்பாக நமக்கு அந்த பொட்டாசியம் சத்தெல்லாம் நமக்கு இருக்கிறதால அதை என்ன பண்ண முடியும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நமக்கு தளர்த்தும். இதனால் மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் வெகுவாக தூண்டப்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவோம். மன அழுத்தமெல்லாம் இருக்காது. ஸோ குறிப்பாக நரம்புகள் இறுக்கங்கள் வந்து தென்படாததால் நரம்புகளை ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர் நமக்கு க்யூர் ஆகிடும். ஏன்னா நரம்புகளில் இறுக்கங்கள் இருக்கும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகளோடு நமக்கு ஏற்படலாம். ஏன்னா இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டத்தை நரம்புகளால் கொடுக்க முடியாமல் போகும். அப்போ மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பொட்டாசியம் சத்து எலுமிச்சை ஜூஸ் வச்சிருக்கிறதால பிபி பிரச்சனை வந்து நம்ம விடுபட வைக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய வைக்கும். இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். தினமும் நம்ம எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக எலுமிச்சை ஜூஸ் இருக்கும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்க வைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து அந்த பருகி வந்தோம் அப்படின்னா நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். மிக விரைவிலே பக்க விளைவுகளை நம்ம குறைச்சிக்கலாம். இதுக்கு காரணம், நம்ம எப்போதுமே உடல் எடையை குறைக்கணும்னா நீர் சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். கலோரிகள் குறைந்த அளவு, ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த உணவுகள் தான் பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள். அப்போது நம்ம எந்த அளவுக்கு உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்பை குறைக்கலாம். இப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ்லாம் ஒரு டம்ளர் காலையில் எடுத்துட்டீங்கன்னா தேவையில்லாத அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள் இருக்கக்கூடிய உடல் எடையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய லைட் பசியை வந்து தீர்க்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்குவீங்க. அப்போ அதை எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை பக்க விளைவுகள் எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ தொண்டை வலி குறிப்பாக ஏற்படுவதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர் தொற்றுகள் தான். அந்த இன்ஃபெக்ஷன்ஸால தான் ஏற்படுது. இதனால் தொண்டை வலி ஏற்படலாம். தொண்டை கோளாறுகளான தொண்டைகள் வந்து வீக்கமும் ஏற்படலாம். நமக்கு வந்து பேசக்கூட முடியாது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இப்போ எலுமிச்சை ஜூஸ் வந்து உயர்தர கிருமி நாசினியாக செயல்படுறதால நீங்கள் எலுமிச்சை நீரில் வாயு கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளை தீர்வு பெறலாம். இல்லைன்னா எலுமிச்சை ஜூஸை தொண்டையை நிறுத்தி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு விழுங்கிட்டீங்க அப்படின்னா உயர்தர கிருமி நாசினி மூலமாக அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் போயிடும். ஸோ தொண்டை வலி, தொண்டை கோளாறுகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். ரத்த கொதிப்பு குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னா இது நம்மளுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்த உதவிகரமாக இருக்குது அப்படின்றது தான். ஸோ இது வந்து நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும், மன அழுத்தத்தையும் நமக்கு வந்து நீக்கி கட்டுப்படுத்தும். நமக்கு இருக்கக்கூடிய படபடப்பான தன்மை அது எல்லாத்தையுமே நமக்கு வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும். ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணுறோம், நம்மளுடைய உடம்பு வந்து அதீத சோர்வடைஞ்சிருக்கு அப்படின்னா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக மீண்டும் நம்ம புத்துணர்ச்சியாக மாறிக்கிறதுக்கு, ஓய்வளிக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறதால ரத்த கொதிப்பெல்லாம் நமக்கு சரி பண்ணிடும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே நீங்கள் தினமும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியே கொண்டு வந்துறதால செரிமான பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் இயல்பான முறையில் உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். அந்த கழிவுகள் வெளியேற்றப்பட போகும்போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வாயு பிரச்சனை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படும். அதனால செரிமான பிரச்சனை எதுவும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மூட்டு வலி குணப்படுத்தப்பட்டு எலும்பு சார்ந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு தினமும் மூட்டு வலியெல்லாம் நீங்கள் அவதிப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய உணவுகளை நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் உங்களுடைய எலும்புகள் பலம் பெறும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலமாகவே இருக்கும். நீங்கள் கீழே விழுந்து பெரிய அடிபட்டால் கூட எலும்புகள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு உடையாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் பேலன்ஸ்லாம் தடுமாறாமல் மூட்டு வலி இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தி கொண்டு திடகாத்திரமாக இருக்கலாம். பிஹெச் அளவுகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னா அதுலேருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடல் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படுகிறது. எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு வந்து தகர்த்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை அழிக்கும். இதனால கல்லீரல் வந்து சுத்தமானது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை வந்து விரைவில் தீர்வு காணலாம். கல்லீரல் பழுதடைவதற்கு முக்கிய காரணமே மது அருந்தக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது, மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாமே தான். ஸோ கொழுப்புகள் படிந்துரும், தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகள், நச்சு கழிவுகள்லாம் அங்கே தங்கிடும். இது அத்தனையுமே நமக்கு வந்து வெளியேற்றி கல்லீரலினுடைய செல்களை மீண்டும் புதுப்பிக்க வச்சு அதை மீண்டும் ஒரு புத்தம் புதிய உறுப்பாக மாற்றக்கூடிய பங்கு எலுமிச்சை ஜூஸுக்கு இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் அவதிப்படக்கூடியதற்கு காரணம் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, போதுமான அளவு நீர் அருந்தாமல் இருக்கிறது தான். இப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் நீர் சத்தும் அதிகமாக இருக்குது, நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இது குடலில் மலம் இறுகி போவது நமக்கு தடுத்துரும். அதனால் அந்த மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டு தான் ஆகணும். அதனால் நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா செரிமானம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக சரியாகணும்னா நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரி பண்ணிடும். சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சர்மத்தை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
ஏனெனில் தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், அந்த பிளாக் பிம்பிள்ஸு, தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், கண் கருவளையங்கள், அதுக்கப்புறம் இந்த பிளாக் சர்க்கிள்ஸு, இது அத்தனையுமே நமக்கு நீக்கி கோலோஜன் உற்பத்தியை நம்மளோட சருமத்தில் ஊக்குவிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் தான். எலுமிச்சை ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதால தான் கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் ஏற்படுது. கோலோஜன் உற்பத்தி சிறப்பாக இருக்கும்போது சருமத்தில் ரத்த ஓட்டம் பாயும். அதனால் நமக்கு எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் எதுவுமே இருக்காது. முகச்சுருக்கம் கூட இருக்காது. வயதான தோற்றமே நமக்கு தென்படாது. நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். ஸோ அதுக்காக தான் தோலில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையும் இல்லாமல் சருமம் புத்துணர்ச்சி பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் நம்மளுடைய வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தை நமக்கு கொடுக்கும். ஸோ சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளான இந்த மூச்சு திணறல், ஆஸ்துமா பிரச்சனை வந்து விடுபடலாம். காசநோய் போன்ற பிரச்சனைகள் இருந்தெல்லாம் விடுபடலாம். நுரையீரல் தொற்றுகளை எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு குறைச்சிரும். அதனால நுரையீரல் காற்று பாதைகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அதில் இருக்கக்கூடிய தொற்றுகள் அத்தனையுமே நமக்கு நீக்கக்கூடியது உயர்தர கிருமி நாசினியாக இருக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் தான். இதனால சீரான சுவாசம் நமக்கு கிடைக்கும். எந்த விதமான மூச்சு திணறலோ, ஆஸ்துமா பிரச்சனையோ, நுரையீரல் சார்ந்த பிரச்சனையோ எதுவுமே இருக்காது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எலுமிச்சை ஜூஸ்ல இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதுக்கு காரணம் விட்டமின் சி வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் போது நோய் எதிர்ப்பு மண்டலம் ஒட்டுமொத்த அந்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிறதால எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். உங்களுக்கு இப்போ தான் வந்து சிறுநீர் கற்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த சிறுநீர் கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் திரும்பவும் ஒரு டம்ளர் பருகும்போது சிறுநீரகத்தில் கற்கள் உங்களுக்கு முன்னாடியே உருவாகாமல் தடுக்கப்படும். ஸோ அதுக்காக அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக அதை வந்து ப்ராப்பராக உங்களுக்கு அதை வெளியேற்றிக்கிறதுக்கு, கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு, சிறுநீரகத்தில் தொற்றுக்கள் எதுவும் ஏற்படாமல் கழிவு நீக்க மண்டல வேலை மிகச்சிறப்பாக நடக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா எலுமிச்சை ஜூஸ் நமக்கு பித்தத்தை வந்து போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும். அதனால் தொடர்ந்து இது போல நிறைய நன்மைகளை பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.